மாயையின் காரியத்தை மாயேய மலமது என்றும் ஏயு மும்மலங்கள் தத்தம் தொழிலினை இயற்ற ஏவும் தூயவந்தன் தனது ஓர் சக்தி திரோதான கரியது என்றும் ஆய்வர். இம்மலங்கள் ஐந்தும் அணு அணுக்களை அணைந்து நிற்கும், அணுக்களை அணைந்து நிற்கும். மாயையின் காரியத்தை மாயேய மலமது என்றும் அச்சுகதுக்க விளைவுகட்கு எல்லாம் இடமாய் நின்று வியாபகமாகிய ஆன்மாவின் அறிவு இச்சை செயல்களை ஏகதேசப்படுவதென மேற்கூறி போந்த மாயா காரியத்தை மாயா காரியத்தை எப்படி கட் பண்றது? மாயையின் காரியத்தை மாயேய மலமது என்றும் இருக்கா? கட்டாயிடுச்சா?
ஃபினிஷ்னு வருது இந்த பக்கம் காமிக்குது.
ஃபினிஷ் கொடுக்க வேண்டாம், ஃபினிஷ் கொடுக்க வேண்டாம்.
ஆ
ஃபினிஷ் ஆயிடுச்சு, கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம்
ஆ லைவ் போயிட்டுருக்கா?
போயிட்டு தானே இருக்கு. இந்த பக்கம் ஃபினிஷிங் காமிச்சு அது ஒன்று
சரி, ஓகே. ஆ இச்சுகதுக்க விளைவுக்கு எல்லாம் இடமாய் நின்று வியாபகமாகிய ஆன்மாவின் அறிவு இச்சை செயல்களை ஏகதேசப்படுவதென மேற்கூறி போந்த மாயா காரியத்தை மாயேயம் என்றும். அப்போ இந்த கண்மம் மாயை ஆகிய ரெண்டும் காரண நிலையில அதற்கு என்ன பேரு? கண்மத்துக்கு கண்மம் தான் பேரு, மாயைக்கு மாயையும் தான் பேரு. ஆனா மாயை காரியப்படுகிற போது அதற்கு மாயேயம் என்று சொல்லப்படும். மாயை காரியப்பட்டா அதுக்கு என்ன பேரு? மாயேயம். மாயேயம். மாயேயம் எது எது? சுத்த மாயை மாயேயம்தான், அஸ்த மாயை மாயேயம்தான், பிரகிருதி மாயை. காரியப்பட்டுட்டாவே சொரூப இடத்துல இருந்து தடத்தத்துக்கு காரியப்பட்டு வந்துட்டாவே அதுக்கு மாயேயம்னு பேர். எனவே இப்போ மாயை என்று சொன்னா அது சொரூபத்தில் இருப்பது, காரியப்படாதது, காரியப்படாதது. மாயேயம்னா காரியப்பட்டது, காரியப்பட்டது. சரி, அப்போ அதை மாயேயம் என்று சொல்லுவாங்க. ஏயும் மும்மலங்கள் தத்தம் தொழிலினை இயற்ற ஏவும் தூயவன் தனது ஓர் சக்தி திரோதான கரியது என்றும் ஆய்வர். பொருந்திய இம் இவ்வமலங்கள் அவ்வ தொழில் தொழிலில் படுத்தி பாகம் வருவிக்கும் சிவசக்தி. எது? ஆணவம், கண்மம், மாயை, மாயேயம், நாலு. எதை சொல்லல?
எதை சொல்லல? கண்மத்தை காரிய நிலைய சொல்லல, கண்மம் தான் சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த கண்மம் என்ற சொல்லு, கண்மம் காரிய நிலை உண்டா இல்லையா? கண்மத்துக்கு காரிய நிலை உண்டா இல்லையா? காரியம் உண்டு. அதற்கு கண்மேயம்னு பேரு. கண்மத்துக்கு கண்மேயம்னு பேரு. ஆனா அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஏன் பயன்படுத்துறது இல்லைன்னா, சொரூபத்தில் இருக்கக்கூடிய கண்மத்தை பத்தி நமக்கு பேச்சே இல்லை. ஏன்னா அது கூட நமக்கு இருக்கிற சம்பந்தம் ஒரே தடவை தான். அந்த கண்மம் இருக்கா இல்லையா? பெருமானது வியாபகத்தில் இருக்கிற கண்மத்துக்கும் நமக்கும் இருக்கிற சம்பந்தம் எப்ப? ஒரு முறைதான். எப்போ? அனாதியே இருக்கிற ஆன்மாவை பிறவிக்கு கொண்டு வருகிற போது அந்த கண்மத்திலிருந்து ஒரு கண்மத்தை எடுத்து ஒரு கூரை எடுத்து பெருமான் கொடுக்கிறான். அதற்கு என்ன பேரு? மூல கண்மம்னு பேர். அந்த மூல கண்மம் வந்ததுக்கு அப்புறம் மீதி எல்லா கண்மமும் எதனால் செய்யப்படுவது? ஆன்மாவால் செய்யப்படுவது. அப்ப அந்த கண்மத்துக்கு அதுக்கப்புறம் வேலை இல்லை, அது வியாபகத்தில் இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு அதுக்கு சம்பந்தம் ஒரு முறை, ஒரே ஒரு முறை தான். எது? அந்த மூல கண்மமாக நமக்கு ஊட்டப்பட்டுட்டா அதுக்கப்புறம் அந்த கண்மத்துக்கு நாம சம்பந்தம் இல்லை. அப்போ இப்ப கண்மம்னு சொல்றது எல்லாமே என்னது? காரிய கண்மம் தான். இப்ப நாம படிக்கிற எல்லாமே காரிய கண்மம் தான். இன்பம் துன்பம், சுக துக்கம், நல்வினை தீவினை, இப்படி எல்லாம் தானே கண்மத்துக்கு இலக்கணம் படிக்கிறோம். இதெல்லாம் என்னது? காரிய கண்மம் தான். காரண கண்மத்தை பத்தி நாம படிக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு ஒரு முறை சம்பந்தத்தோட சரி, அதுக்கு மேல சம்பந்தம் இல்லை. சரி, ஆனால் ஆன்மா இப்ப மாயைக்கு நமக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா? எத்தனை தடவை இருக்கு? எல்லா தடவையும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது ஒடுக்கும் போது அதுல போய் ஒடுக்குற, மாயையில ஒடுக்குவாரு, மீண்டும் மாயையிலிருந்து தோற்றுவிப்பார். உலகமும் மாயையிலிருந்து தோன்றுகிறது. உயிர்கள் எதுல போய் ஒடுங்கும் தெரியுமா? இப்ப ஆன்மாவை கொண்டு போய் ஒடுக்கணும், எதுல ஒடுக்குவாரு? ம் புத்தி தத்துவத்துல. வினை தான் வினை. ஆன்மாவினுடைய அறிவு இச்சை செயலை எங்க கொண்டு போய்? புத்தி தத்துவத்துல தான் ஒடுக்குவார். புத்தி தத்துவத்திலிருந்து புத்தி புத்தி போய் அடுத்தடுத்ததுல ஒடுங்கும். திருப்பி புத்தி தத்துவத்திலிருந்து தான் நமக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பார், எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பார். எனவே நமக்கு மாயையோட தொடர்பு அதிகம். காரணமாய காரண கண்மத்தோடு நமக்கு என்ன தொடர்பு? பெரிய சம்பந்தம் இல்லை. அதனால அதை நூல்ல என்ன செய்யறது இல்லை, விரிக்கிறதே இல்லை. நீங்க கண்மம்னு படிக்கிறதே காரிய கண்மம் தான்.
மாயைன்னு படிச்சீங்கன்னா அது காரண நிலையில இருக்கிற மாயையும் படிக்கணும், காரிய நிலையில இருக்கிற மாயையும் படிக்கணும். அதனால அதை ரெண்டா சொல்லியாச்சு. மாயை ரெண்டா சொல்றோம், மாயை மாயேயம்னு சொல்றோம். கண்மம் கண்மேயம்னு நம்ம சொல்றதே இல்லை. அது சில நூல்கள்ல கையாளப்படுகிறது. சில நூல் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்ப கண்மேயம்னு சொன்னா அது காரிய கண்மம், அப்ப கண்மம்னு சொன்னா அது காரண நிலை. ஆனா நம்ம இப்ப பொதுவா கண்மம் கண்மம்னு படிக்கிறது எல்லாமே என்னது? காரிய கண்மம் தான். காரிய கண்மம் நாம செய்யறதுதான். சரியா? அதனால அதுக்கு இங்க என்ன சொல்வதில்லை, மாயேயத்தை சொல்வது போல கண்மேயம் நாம படிக்கிறதே இல்லை. அப்போ ஆணவம், கண்மம், மாயை, மாயேயம். சரிங்களா? இந்த நாளையும் தொழில்படுத்துவது திரோதான சக்தி. இந்த நாளை எது தொழில்படுத்தும்? திரோதான சக்தி தான் தொழில்படுத்தும். அதான் சொல்றாரு, பொருந்திய அவ்வ மலங்களை அவ்வளவு தொழிலில் படுத்தி பாகம் வருவிக்கும் சிவசக்தி. பாகம் என்னது? பாகம் என்னது? பக்குவம். பாகம் என்ற சொல்லுக்கு பக்குவம். ம் பக்குவப்படுத்துறது. எதை பக்குவ? ஆணவ மலத்தை பக்குவப்படுத்தி, மாயா மலத்தை பக்குவப்படுத்தி, கண்ம மலத்தை பக்குவப்படுத்துறது. ஆன்மாவை பக்குவப்படுத்துறதா, ஆணவ மலத்தை பக்குவப்படுத்துறதா?
அறிவு நம்மளுடைய அறிவை தான் பக்குவப்படுத்தும்.
யாரை பக்குவப்படுத்தணும்?
ஆமா.
ஆன்மாவை தானே பக்குவப்படுத்தணும். இந்த நாளை பக்குவப்படுத்தி என்னமாக போகுது?
உயிருக்கு ஏற்றவாறு
ஆணவ மலத்தை பக்குவப்படுத்தி கண்மத்தை பக்குவப்படுத்தி என்ன பிரயோஜனம்? அது சடம் தானே.
ஐயா, உயிருக்கு ஏற்றவாறு கொடுக்கணும்.
பக்குவப்படுத்துறதுன்னா என்ன? ஆணவ மலத்தை பக்குவப்படுத்தணும். இருவினை உப்பு மலை பரிபாகம் நம்ம பல தடவை படிச்சிருக்கிறோமா இல்லையா? மலை பரிபாகம், மலை பரிபாகம்னா என்னது?
அத
ரொம்ப நாள் ஆகி போச்சு, மறந்துருச்சு. நாங்க மேல வந்துட்டோமா, கீழே மறந்து போச்சு. அப்படியா?
அது கூடிய அந்த துணை காரணங்களோடு கூடு கூடுதல் சொல்லி சொல்லுவோம்.
நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடுதல். மல பரிபாகம்னா நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடுதல். நீங்குவதற்கான துணை காரணம் எது? நீங்குவதற்கான துணை காரணம் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஐயா எனக்கு பூசையே பண்ண முடியலைங்க, பூசையே பண்ண முடியல, ரொம்ப இடைஞ்சலா இருக்கு, ரொம்ப இடைஞ்சலா இருக்கு, பூசை பூசையேன்னு அப்படியே சாமி எடுத்து வச்சா ஒரே இடைஞ்சலா இருக்கு, என்னால நிம்மதியா பூசையே பண்ண முடியறதில்லை. இது எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு குறைபாடு இல்லையா? அதை கேட்டால் அதுக்கு பதில் என்ன சொல்லுவோம்?
என்ன பதில் சொல்லுவோம்?
வெளியில தான் பார்க்கணும்.
பூசை செய்ய முடியல, இடைஞ்சலா இருக்கு, என்ன பண்றதுன்னா பதில் என்னது? எங்களை கேட்டீங்கன்னா எப்பவுமே ஒரே பதில் தான் சொல்லுவேன். என்னது? பூசை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டே வாங்க, அந்த புண்ணியம்தான் உங்களை பூசை செய்ய வைக்கும். வேற ஒண்ணு செஞ்சு இங்க பூசை செய்ய முடியாது. இந்த பூசையை ஒழுங்கா செய்யணும்னா அரைகுறையா ஆனாலும் பரவாயில்ல, செஞ்சுக்கிட்டே வாங்க. இது இந்த புண்ணியம் உங்களை என்ன செய்யும்? பூசை செய்ய வைக்கும். இது ஏதோ சும்மா சொல்றது இல்லை, அதுக்கு பேர் தாங்க மலபரிபாகம்னு பேர். இப்போ பூசைக்கு தடையாக இருக்கக்கூடிய வினை இருக்கா இல்லையா? வினை இருக்கு, ஆணவம் இருக்கு, மாயாமலை, இந்த மூணும் பக்குவம் அடையாம இருக்கு. பக்குவம் அடையாம இருக்கு. இந்த பக்குவம் அடையணும்னா இதுக்கு என்ன செய்யணும்? அதற்கான துணை காரணங்களோடு கூடணும். இப்ப வினை நமக்கு ஊட்டணும்னா துணை காரணங்களோடு தான் ஊட்டுவார். துணை காரணம் எது? பையன், பொண்ணு, வீட்டுக்காரி, வீட்டுக்காரம்மா, பால்காரன், கேஸு, பக்கத்து வீட்டு அம்மா, இதெல்லாம் துணை காரணம். இதெல்லாமே துணை காரணம். ஏன்னா நம்ம பூஜையில உட்காரும் போது தான் ஏதோன்னு வரும். இந்த வினையை பெருமான் எப்படி ஊட்டுறாரு? இதுல எல்லாம் ஊட்டுறாரு. இப்ப இதுதான் வினையை ஊட்டுவதற்கான துணை காரணம். புரியுதுங்களா? இந்த துணை காரணம் பக்குவப்படுதுன்னு என்ன அர்த்தம்? இந்த சிவபுண்ணியம் மிகுதி ஆகிற போது அவன்லாம் வரமாட்டான். ஒண்ணு முன்னாடி வருவான், இல்லைன்னா பின்னாடி வருவான், இல்லைன்னா வரமாட்டான். அது புண்ணியம் ஜாஸ்தியாச்சுன்னா வரமாட்டான். கொஞ்சம் பக்குவப்பட்டா என்ன செய்வான்? முன்னையும் பின்னையும் வருவான். அப்ப என்னது? நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடுகிறது. எது? மலம். ஊட்டினாலும் எப்ப இப்ப போவாத, எட்டு மணிக்கு போவாத, ஒன்பது மணிக்கு போவாத. அவன் போனா பெல் அடிச்சாலும் எந்திரிக்க மாட்டான். அதனால பத்து மணிக்கு போகலாம், இல்ல முன்னாடி போகலாம். இதெல்லாம் என்னதுங்க? இந்த நினைப்பு அவனுக்கு வரணுமா இல்லையா? இல்லைன்னா என்ன செய்வான்? வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான், எந்திரிக்கலாம் அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா நமக்கு வினை வலிமையா இருக்கு. வலிமையா இருந்தா அவன் என்ன செய்வான்? அடிச்சுக்கிட்டே இருப்பான். இன்னைக்கு அவனை சொல்லி அவனை கூப்பிட்டு, அப்பா ஏய் இனிமேல் எட்டு மணிக்கு நீ வராத அப்படின்னு சொல்லி நாம என்ன நினைச்சுக்குவோம்? சொல்லியாச்சு பா, இனிமேல் வரமாட்டாயா. நான் அடுத்த நாள் வேற ஒரு ஆள் வருவான். இவனுக்கு சொல்லி விட்டா அடுத்த ஆள் வந்து அதே நேரத்துல மணி அடிப்பான், டயன் டயன் அடிப்பான். அப்ப நமக்கு வினை ஊட்டுவதற்கு எப்படி துணை காரணங்கள் உண்டோ, இந்த சிவபுண்ணியம் அதிகமானா அது என்னாகும்? நீங்கும். வினை பக்குவப்படுதுன்னா நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடுதல். எதெல்லாம் நமக்கு இடைஞ்சலா தெரியுதோ அதெல்லாம் தானா நீங்கும்.
நாம போய் ஒன்னையும் நீக்க முடியாது. ஏன்னா நம்ம எப்பா இவனை முடிச்சாச்சுறானா இன்னொருத்த வருவான், அவனை முடிச்சாச்சுன்னா இன்னொருத்த வருவான், யாரு வேணாலும் வருவாங்க, எந்த வடிவத்தில் வேணாலும் வருவாங்க. அப்போ அதற்குரிய புண்ணிய மிகுதியில தான் இது நீங்கும். அதுக்கு தான் என்ன பேருக்கு பக்குவம் அடைதல்னு பேர். ஆணவ மலம் பக்குவம் அடைகிறது, கண்ம மலம் பக்குவம் அடைகிறது, மாயா மலம் பக்குவம் அடையுதுன்னா இதுதான் காரணம். இப்போ வினை பக்குவப்படுறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், மாயாமலம் பக்குவப்படுறது கூட நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆணவ மலம் பக்குவம் அடைகிறதை எப்படி தெரிஞ்சுக்கிறது
இது ரெண்டும் கம்மியாச்சுன்னா அது உள்ள கம்மியா.
தெரியும். இன்னொன்னு, பொதுவாகவே நமக்கு இயல்பா உயிருக்கு என்ன உண்டு? தற்போதம் உண்டு. அது நம்ம என்ன சொன்னாலும் சொல்லலைனாலும் நமக்கு என்ன உண்டு? தற்போதம் உண்டு. இப்போ இந்த பூசையின் பயனாய் நமக்கு தற்போதம் கெடுவதற்கான துணை காரணங்களோடு கூடி நிற்கிறதுன்னு வச்சுக்குங்க. நீங்கிறது வேற. இப்ப என்ன ஆகுது? நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடியிருந்தால் தற்போதும் நமக்கு விளையாத வகையில அந்த காரண காரியங்களை பெருமான் கூட்டுவார். குறைஞ்சபட்சம் நம்மளை பாராட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டான், ஒருத்தனும் பாராட்ட மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கு பெருமான் உபகாரம் செஞ்சிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா பாராட்டிட்டா நம்ம பூஜை செய்யறோம், படிக்கிறோம், ஏதோ நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ நமக்கு நீங்குவதற்கான காரணம் வந்திருக்கு, நீங்களே. இப்ப பாராட்டிட்டா என்ன ஆயிரும்? தலை தூக்கிறோம். இப்ப இவனுக்கு என்ன செய்யலாம்? பா ஒருத்தனையும் வாயை திறந்து பாராட்டுறான்னு அவன் வாயெல்லாம் மூடிடுவான் பெருமான். ஏன்னா அவன் செய்யற நமக்கு உபகாரம். நாம என்ன நினைச்சுக்குவோம்? நம்ம இப்படி செய்யறோமே, நம்மளை யாரும் பாராட்ட மாட்டேங்கிறாங்களே நினைப்பான். ஏன்னா இதற்கு முன்னாடி பாராட்டி இருப்பாங்க. ஏன்னா இப்ப தற்போது இருந்தது, அது நீங்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ பாராட்டுறான்னு விட்டுருவான். அவன் பாராட்டுவான், இவன் சந்தோஷப்படுவான். ஆனா இப்போ என்னாச்சு? பாராட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்காது. காரணம், இவன் இந்த நிலையில பாராட்டப்படாமல் இருப்பது இவனுக்கு தற்போதம் முளைத்து தோன்றாம இருக்கட்டும் அப்படின்னு பெருமான் நினைக்கிறான். அப்போ அது அவன் நம்ம செய்யற உபகாரம் என்பதை உணரணும். இன்னும் கொஞ்சம் இந்த புண்ணியம் அதிகமாயிடுச்சுன்னா பாராட்டினாலும் இவனுக்கு தற்போதம் வராது. முதல்ல பாராட்டுகிற போது தற்போதம் வந்தது, பின்னாடி பாராட்டினா இவனுக்கு தற்போதம் வராது. இந்த ரெண்டுக்கும் இடையில ரெண்டும் கெட்டானா இருக்கிறானா இல்லையா? அப்ப அவனுக்கு பாராட்டினா தற்போதம் வந்துடும். அப்ப பெருமான் என்ன செய்வான்? பாராட்டுறதுக்கு ஆள் இல்லாம வைப்பான். அப்போ அது அவன் நமக்கு செய்கிற உபகாரம். இது அந்த பக்குவம் இதுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பாராட்டினாலும் சரி பாராட்டியாட்டியும் அவனுக்கு ஒண்ணு இருக்காது வேறு. இதுதாங்க நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடுதல். இதை எது செய்யும்னா திரோதான சக்தி செய்யும். ஆணவ மலத்தோடு கூடி அதை கெடுக்கும், கண்ம மலத்தோடு கூடி அதை கெடுக்கும், மாயா மலத்தோடு கூடி அதை கெடுக்கும். இதுதான் இங்க சொல்றார். சரி, டீ சாப்பிடுங்க, ஆறிற போகுது. ஏ.